ஏய் நீ இங்கிட்டு வாப்பா, நீ என்னப்பா அங்க போய் நிக்கிற? அவன் நிக்கிறால.
நடைமுறை சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டுல 12 வண்டிகள். மாடு போட்டியாச்சு, மாடு வேலை வாங்கலாம். இந்த நடந்து வர்றாங்க கீழே இறங்கிருங்க. அது வரைக்கும் மாடு பிரிச்சு வரணும், தூக்கி போட்டு போயிடாம. ஒன்றல்ல இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள். புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெய்கிந்தபுரம் அக்கிரிமுருகன், குப்பத்திப்பட்டி காளிதுணை வைர முருகன்பட்டி காவல்துறை கதிரேசன், பாண்டிகோயில் பாண்டிசாமி, புலிமலைப்பட்டி காளிமுத்தம்மாள் துணை MAS brother, Soorappurpatti Ilavarasu Thevar, Velliyankundram MG Bala Kalakanmai Veerabala, Kandakudi முரியட்டு கோனார் மலம்பட்டி காயத்ரீஸ்வர், காரைக்குடி MGP Siva அலைசிபதி சேர்ந்த தமிழ் செல்வன்.
வாங்க. நட் போட்டாரா? ஓ, நட் போட்டாரா?
தம்பி எட்டாப்புறப்பா பைக் வரும் முட்டு பைப்பு மாடு புரியுது பாரு. முத்துப்பேட்டை முனியாண்டி சாமிதுரை புலிமலைப்பட்டி மாயலவி தேவார், மாத்தூர் திறமை நினைவாக சேரன் செங்குட்டுவன் பறவை முத்துநாயகி, தெற்கு தெரு எம்எம்ஏ தினகரன் நண்பர்கள், ஐராங்குடி மலைச்சாமி போனார், முப்பத்திப்பட்டி செல்லையா தேவர் நினைவாக இணைந்திருக்கிறார். ஐயா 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 பெரியவரே போருப்பா போருப்பா போருப்பா. வந்துருங்க தம்பி, பைக் எல்லாம் முன்னாடி வந்துருங்க வந்துருங்க. வேன் போடா, வேன் போடுங்க, அப்படியே வேன் போடா. கடுமையான போராட்டத்திற்கு முதல் பரிசு பெறுவதற்கு துணிமலைப்படி முனிசாமியா. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக காரைக்குடி சிவா. கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைப்பு சேர்ந்து தமிழ் செல்வனுடைய மூன்று முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் பண்ண. இரண்டாவதாக சேரன் செங்குட்டுவன் மாத்தூர் பறவை முத்துநாயகி, மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மாயலவை தேவார் முத்துப்பட்டி முன்னாடி சாமிகளை, நான்காவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி, ஐந்தாவதாக மலம்பட்டி காயத்ரி சார், ஆறாவதாக கொண்டிருக்கிறது சூரத்தூர்பட்டி எம்ஏஎஸ் பிரதார் சூரத்தூர்பட்டி இளவரசி தேவர். ஒன்றல்ல இரண்டுல 12 வண்டிகள், 12 வண்டிகள். பைக் வா, பைக் கூடுங்க தம்பி, பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மாத்தூர் சேரன் செங்குட்டுவார் பறவை முத்து நாயகி. இரண்டாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அரைச்சிபுரை சேர்ந்த தமிழ் செல்வன். மூன்றாவதாக முத்துப்பட்டி புலிமலைப்பட்டி வேண்முகா வேண்முகா. நான்காவதாக கொண்டிருக்கிற மாடு பாண்டாக்குடி முருகேச போனார் மலம்பட்டி காயத்ரி சார். ஐந்தாவதாக உரங்கன்பட்டி காவல்துறை கதிரேசான். ஆறாவதாக கொண்டிருக்கிற மாடு அகிலாங்குடி மலைச்சாமி போனார். ஒன்றல்ல இரண்டு. ஏழாவதாக கொண்டிருக்கிற மாடு புலிமலைப்பட்டி முனிச்சாமி ஜெய்குந்தபுரம் அக்கடி மருகார். ஒன்றல்ல இரண்டுல 12 வண்டியா. தம்பி பைக் வந்திருக்கு, பைக் ஓட்டுறது திரும்ப பார்க்காதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிபுரை சேர்ந்த தமிழ் செல்வனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சேரன் செங்குட்டுவன் மாத்தூர் பறவை முத்து நாயகி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனாரா அகிலாங்குடி மலைச்சாமி கோனாரா முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணையா? கடுமையான போராட்டம். புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதாசா புலிமலைப்பட்டி முனிசாமியா உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசனா எம்பி பாலா வெள்ளிய குன்றமா சூரத்து குப்பச்சிப்பட்டி ரத்ன சேகரா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார். இரண்டாவதாக கர்நாடக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிபடி சேர்ந்த தமிழ் செல்வர். மூன்றாவதாக கொண்டிருக்கும் அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். நான்காவதா முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மாயளவு தேவார். ஐந்தாவதாக கொண்டிருக்கும் புலிமலைப்பட்டி முனிசாமியா புலிமலைப்பட்டி வீரத்திற்பட்டி இளவரசி தேவரா சேரன் செங்குட்டுவனா காவல்துறை கதிரேசனா? 12 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அகிலாங்குடியா பாண்டாங்குடியா அகிலாங்குடியா பாண்டாங்குடியா அகிலாங்குடியா மலம்பட்டியா? முதலாவதாக மலைச்சாமி தேவரா மலம்பட்டி காயத்ரி தேவரா சொன்னாரா கடுத்துவா? கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. அகிலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி பாண்டாங்குடி முருகேசன் போனார். மூன்றாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வன். நான்காவதாக திருமலைப்பட்டி எம்ஏஎஸ் வீரப்பட்டி இளவரசி தேவார். ஐந்தாவதாக முப்பத்தி புனியாண்டி சாமி துணை. ஆறாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெள்ளலூர் நாடு உரகம்பட்டி மாகாணம் அழைச்சிவிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துவ மந்தகருப்பணசாமி கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு மிகத்தில் 12 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு பைபாபா பைபாபா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மலையில் அகிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதாக பாண்டாகுடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வார். நான்காவதாக ஒன்றல்ல இரண்டல்லப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல 12 வண்டிகள். 12 வண்டிகளிலே 6 வீடியோ கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாம் போடுதா போடுதா. முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பையா குமாரா. முதல் பரிசு பெறுவதற்கு கருப்பையா குமாரா. மீண்டும் முதலாவதாக அயிலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச போனார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி வீரச்சந்திரன் இளவரசன் தேவார். நான்காவதாக அழைத்துப்பட்டி தமிழ் செல்வார். எஸ்பிடி சுதா. போடுதா போடுதா. ஒன்று இரண்டு 12 வண்டியால். பாண்டி கோயில் பாண்டிச்சாமியா. கூட்டி யாருங்க? கூட்டி யாருங்க? அட யாரும் கூட்டியே போடுதா. அந்த கூட்டி நினைச்சு வந்தீங்க. அந்த பொண்ணு கூட்டி எடுப்பா. சார் சார் வாங்க, சார் வாங்க சார். போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைச்சாமி போனார். தம்பி பேசுறதுனால நீங்க வாங்க தம்பி, பேசுறதுனால வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைச்சாமி போனார். இரண்டாவதாக ஆட்டுக்குடியிலே தட்டி இருக்கும் சமைச்சிட்டு போவோம். ஒன்றல்ல எங்களை 12 வண்டியால் நடந்து கொடுத்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு தட்டி நம்ம புலிமலைப்பட்டி முனிசாமியா அழைச்சிப்பட்டி சேர்ந்த செல்ல பாண்டித்தேவார் காரைக்குடி கருப்பரும் வீரர் கன்னியாசிரி. இரண்டாவது பரிசு தட்டி சின்னமாடு கண்மாய்ப்பட்டி பால பிரசன்னா பாண்டி கோவில் பாண்டிசாமி. மூன்றாவது பரிசு தட்டி சின்னமாடு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
நான்காவது பரிசு தட்டிச்சு நம்முடைய கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு முருகேசா. தற்சமயம் 12 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடி மலைசாமி கோனார், இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார், மலம்பட்டி காயத்ரி சார். தம்பி, இந்த ஸ்கூட்டி வண்டி ஏறுடா. தம்பி, வண்டி ஓரத்தில் வையா, நீ அப்புறம் போட்டோ எடுக்கலாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புலிமலைப்பட்டி முருகேஸ்வரர் சூரத்திற்பட்டி இளவரசி தேவா. நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா, அழைச்சிப்பட்டி சேர்ந்த தமிழ் செல்வன். ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெய்ஹிந்த் மக்கள் முருகன். ஒன்றல்ல இரண்டல்ல தனியாக. ஆறாவதாக வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா, பாலகன்மாய் வட்டாயுத முறை ஐயனார் துணை. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலாவதாக அயிலாங்குடி மலைசாமி கோனார், இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார், மலம்பட்டி காயத்ரி சார், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏ வீரத்தூர் கவி இளவரசி தேவார், நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வன், ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெய்ஹிந்துபுரம் மக்கள் முருகன், ஆறாவதாக வெளியங்குன்றம் எம்பி பாலா, காலக்கண்மாய் வீரபாலா. போடுப்பா, போடுப்பா, போய் திருப்பிடுவா. போறேன், எங்க போறேன்? போன போய் விலகிய திருப்பிக்கிறேன். ஆமா, ஆமா, ஆமா. போய் திருப்பிக்கிறேன், போறேன். திருப்பிக்கிறேன். அரைச்சிப்பட்டி சேர்ந்த செல்லப்பாண்டி தேவா, காரைக்குடி எம்சிடி, காரைக்குடி கருப்பணம் சேர இணைவார் உதவி ஆசிரியர். இரண்டாவது பரிசு தட்டிச்சு நம்முடைய கண்மாய்ப்பட்டி பால பிரசன்னா, பாண்டிகோவில் பாண்டிசாமி. மூன்றாவது பரிசு தட்டிச்சு நம்முடைய புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் இன்ஸ்பெக்டர் சிவபாலா, மேலூர் தனீஸ்வரம் அம்பலம். நான்காவது பரிசு தட்டிச்சு நம்முடைய விநாயகப்பட்டி ஆண்டியார் முடியாது.
முதலாவதாக அயிலாங்குடி, இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் சோழத்திருப்பதி இளவரசு தேவா. நான்காவதாக வெளியூர் எம்பி பாலா காலக்கம்மாய். இந்த மாட்டை ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி
ஐயோ, டயர் மாட்டிக்கிட்டா. ஐயோ.
இளவரசு தேவா. முதலில் ஒருவருக்கு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாடு வருதுன்னா நீ போய் நிப்பாட்டு, நீ மட்டும் சொல்ல மாட்டா, நாங்க சொல்லணுமா? வேன் போட்டுப்பா. ஓட்டாளிகள் கவனம், ஏத்தாப்புல மாடு நிக்குது, கவனம் கவனம். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடி மலைச்சாமி கோனார். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதார் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவர் போடுபா. நான்காவதாக வெளியமன்றம் எம்பி பாலா காலாக்கர்மாயை சேர்ந்த வீர பாலா. ஐந்தாவதா புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிந்தபுரம் அக்கடி முருகா. ஆறாவதா புலிமலைப்பட்டி மாயவ தேவர் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி தொடார்.
ஏழாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா அழைச்சிப்பட்டி தமிழ் செல்வா. போட்டு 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 போட்டுப்பா. சரி, மலம்பட்டி மதுரை மாவட்டமாயா? எனக்கு என்ன சொல்லிட்டா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதலில் எடுத்து முதலாவதாக அயிலாங்குடி மலைசாமி கோனார், இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி சார், வேண்டாங்குடி முருகேச கோனார். தம்பி பைக் வாங்கும்போது வேன்படுப்பு வேன்படுப்பு வேன்படுப்பு. மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதார் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா வீர காலக்கண்மாய் வீரபாலா. ஐந்தாவதா புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிந்தபுரம் அக்கடி முருகன். ஆறாவதா புலிமலைப்பட்டி மாயலக தேவர் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணாய். ஏழாவதா காரைக்குடி எம்சிடி சிவா அரைச்சிப்பட்டி சேர்ந்த தமிழ் செல்வார். 12 வண்டிகளிலே 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வந்துருங்க. வலது பக்கம் காரு ஓட்டாளிகள் கவனா. போடுப்பா போடுப்பா போடுப்பா. 12 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? சிவகங்கை மாவட்டம் மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மாகாணா அழைச்சிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு மந்தகருப்பணசாமி கோயிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு போடுமா போடுமா. நடைபெற்றுக் சிறிய மாட்டு வரி பிரதேசத்தில் நீ என்ன பண்ற? போய் நிப்பாட்டு. நீ என்ன சொல்ற? நீ போய் நிப்பாட்டு. ஓட்டாளர் கவனம் வலது பக்கத்துல பஸ். போடுப்பா போடுப்பா. ஓட்டாளர் கவனம் வலது பக்கத்துல பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைசாமி கோனார்.
அலையுது.
முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைசாமி கோனார்.
விலைங்கண்ணே.
இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார், மலம்பட்டி காயத்ரி சார். மூன்றாவதாக வேணுதா ஏத்தவை தம்பிக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மலைசாமி கோனாரா, பாண்டாங்குடி சேர்ந்த முருகேச கோனாரா, மலம்பட்டி காயத்ரி சாரா, திருமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதர்ஸா, சூரத்திற்கு இளவரசி தேவரா? கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக காலக்கண்மாய் வீரபாலா வெளியே. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அயிலாங்குடி மலைசாமி போனார். எங்க பாத்துருவோம்? கண்ணு கொத்தி டிவி, கண்ணு கொத்தி டிவி, கண்ணு கொத்தி டிவி. போடு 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 போடு. கண்ணு குட்டியா டிவியா? கண்ணு குட்டியா டிவியா? கொட்டையடி குமாரா கருப்பா? போடுப்பா.
லைட்டா போட்டு.
ரெண்டு ரெண்டு இல்லாட்டி வெட்டில ரெண்டு இல்லாட்டி வெட்டில ரெண்டு வீடியோ போய் பாப்பா. மீண்டும் முதலாவதாக அயிலாங்குடி மலைசாமி கோனார், இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார், மலம்பட்டி காயத்ரி சார், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரகாஷ், சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார், நான்காவதாக காலக்கண்மாய் வீரபாலா, வெளியே எம்பி பாலா, ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிந்து பரமா கடிபடுவார். 12 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. டிவி யாருக்கு? டிவி யாருக்கு? டிவி யாருக்கு? டிவி யாருக்கு? கண்ணுக்குட்டி யாருக்கு? கண்ணுக்குட்டி யாருக்கு? பாத்திரம் பாத்திரம் ஏன்முதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மலைசாமி கோனாரா, மலம்பட்டி ராசி, மலம்பட்டி காயத்ரி சோரா? கடுமையான போராட்டம். பதினெட்டாங்குடி கருப்பையா, கொட்டையடி குமாரா? முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அகிலாங்குடி மலைசாமி கோனார், முன்னமலை சாமி கோனாய். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரீஸ்வர், பாண்டாங்குடி சின்ன முருகேச கோனார், மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதார், சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார், நான்காவதாக மூன்று மாடு வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா, காலக்கண்மாய் வீரபாலா, ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி ஜெயகிந்த மக்கடி வருவார். 12 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியாக. வீடு கோபா. டிவியை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலில் வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு டிவி கன்றுக்குட்டி, டிவி கன்றுக்குட்டி பரிசு மூட வயல் கட்டில் வேணும். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள்.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? ஐயாங்குடி மலைசாமி கோனாரா, மலம்பட்டி காயத்ரி சோரா?
போட்டா லைட்டா போட்டா.
ஐயாங்குடி மலைசாமி கோனாரா, பாண்டாங்குடி முருகேச கோனாரா? முதல் பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி குமாரா, 18ஆங்குடி கருப்புவா? போடுப்பா போடுப்பா போடுப்பா. வீடு போய் வரடா, வீடு போய் வரடா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைசாமி கோனார் முன்னமலை சாமி கோனார். இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி சோர். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் பிரதர் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக காலக்கம்மா வீரபாலா வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமியா ஜெய்கிந்தபுரம் அக்கடி முருகா. வேன்மதுவா வேன்மதுவா. 12 வண்டிகளிலே 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். எல்லா பைக்கும் வந்துருங்க, எல்லா பைக்கும் வேனை வச்சு வாங்க, எல்லா பைக்கும் வேனை வச்சு வந்துருங்க தம்பி. வேன்மதுவா போடு, வேன்மதுவா போடு. மற்ற பைக்கு எல்லாரும் வந்துருங்க, மேற்கொள்ள பைக்கு வந்துருங்க. மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அகிலாங்குடி மல்லிசாமி கோனாரா, மலம்பட்டி காயத்ரி சோரா? பாண்டாங்குடி முருகேச கோனாரா, அகிலாங்குடி மலைசாமி கோனாரா? இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். மூன்றாவது பெறுவதற்கு திருமலைப்பட்டி எம்ஏஎஸ் பெறார் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவர் வேண்போட்பா. நான்காவதாக வெள்ளியங்குன்றம் எம்பி பாலா காலக்கம்மா வீரபாலா. ஐந்தாவதாக ஜெய்கிந்துபுரம் அக்கடி முருகா புலிமலைப்பட்டி முனிசாமி வேன்போட்பா வேன்போட்பா. அண்ணே வெள்ளச்சட்டை பைக்காரனே வானே வானே வந்துடுறேன் வந்துடுறேன். முதல் பரிசு பெறுவதற்கு கருப்புவா குமாரா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா வெள்ளலூர் நாடா? முதலில் அடுத்து முதலாவதாக ஐநாங்குடி சொன்னார்.
யாரு இப்படியா பாட்டு வரா? ஏற்றி பாடுறா, சும்மா ஏற்றி பாருங்க.
முதலில் எடுத்து முதலாவதாக ஐலாங்குடி மலைசாமி போனார். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முன்னமலை சாமிதுரை ஐலாங்குடி மலைசாமி போனார். இரண்டாவதாக மலம்பட்டி காயத்ரி சோர் பாண்டாங்குடி முருகேச போனார். மூன்றாவதாக புலிமலைப்பட்டி எம்ஏஎஸ் சூரத்தூர்பட்டி இளவரசு தேவார். நான்காவதாக வெளியேன்ற எம்பி பாலா காலக்கம்மாய் வீரபாலா. ஐந்தாவதாக புலிமலைப்பட்டி முனிசாமி செய்கின்றபுரம் அக்கடி முருகா. தம்பி வாங்க வாங்க வாங்க, வீடியோ பைக்கு வந்துருங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மயிலாங்குடி மலைச்சாமி கோனார் முன்னமலை சாமி கோனார்.
நல்ல போட்டியா இருந்தா.
இரண்டாவதாக பாண்டாங்குடி முருகேச கோனார் மலம்பட்டி காயத்ரி ஸ்டார்.
வெள்ளலூர் நாடு இறங்கான்பட்டி மாகாண போடுதா இறங்கான்பட்டி மாகாண மலைச்சிப்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு திரு மண்டகருப்பணசாமி கோவிலுடைய முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் எடுத்து முதலாவதாக இரண்டாவதாக மலம்பட்டி வேண்டாங்குடி, மூன்றாவதாக பெருமலைப்பட்டி பூவத்தூர் பட்டி. நான்காவது பரிசு பெறுவதற்கு வெள்ளிய குன்றமா பெருமலைப்பட்டி வெளுச்சாமியா, தாரகர்மா வீர பாலாவா, ஜெயகிருஷ்ணபுரம் அக்னி முருகனா? கடுமையான போராட்டம். நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வெள்ளிய குன்றமா பெருமலை பட்டியா? வெள்ளிய குன்றமா பெருமலை பட்டியா? ரைட், வெளியே கொண்டோம். ரைட், வேணும் போயிருங்க. 3 பேர் 5 பேர் 3 பேர் போயிருங்க. வெளியே தாண்டி நிப்பாட்ட. போடு.